Okay, welcome to Jo vlog. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா சந்தை கடையில இருக்கோம். பசங்க எல்லாரும் இங்கே தான் வருவாங்க, எல்லாருமே உட்காந்துருக்காங்க. என் ஃப்ரெண்டோட கடை. இன்னைக்கு நம்ம தான் வியாபாரம் பார்க்குறோம். அதை வீடியோவா எடுத்து விளாக் வீடியோவா போடுறோம்.
இங்க நம்ம பண்ற
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அப்படி நம்ம கூட சேனல்ல சேர்ந்துருக்காப்புல. ஆ, ஒரு கிலோ நூறுவாக்கா?
அக்கா இது ஒரு கிலோ நூறுவாக்கா?
ஒரு கிலோ போட்டுவா?
பழத்தை ப
நல்ல பழம் நல்லா போட்டுடுறேன். அதே அது
அது காயாக்கி
இல்லக்கா ஒரு
பழமும் காயமா இருக்குக்கா. அதை பழத்தை எடுறா இந்தா கோபி, பார்த்து பார்த்து பையன் பையன் ஒரு கிலோக்கா?
இதை போட்டுறவா?
நல்ல பழமா பார்த்தா தம்பி.
ஆ சரிக்கா. ம் எடுத்துக்கிறேன்.
இந்தாக்கா.
ஆ போட்டுக்க. மொதல் வியாபாரம் வெற்றிகரமா பண்ணியிருக்கோம்.
பாருங்க, முதல் வியாபாரம் கரெக்டாக பண்ணியாச்சு. நம்ம இங்க பண்ணா அவர் அளப்பறையா பாருங்க, மட்டும் பாருங்க காய்ஸ். நீங்க
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
Welcome to Jo vlog. சொல்றா,
ஜோ பிளாக்ஸ்
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
புதுசா வர்றவங்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க சில. உள்ள வாங்க. அட வாயா,
ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நம்ம கடை.
நான் வியாபாரம் எப்படி போகுது?
வியாபாரம் எப்படி போதா? நான் கேட்கணும் உங்ககிட்ட.
ஸ்ட்ராபெரி
ஓ, மாட்டிக்கிட்டோம் கிலோ. இதெல்லாம் பேசலாமா?
ஸ்ட்ராபெரி எப்படி வாங்குறது?
நினைக்கலாம், ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படி.
இதா நாற்பது ரூபா.
நம்ம இங்க இருந்து நம்ம இங்க இருந்து வீடியோ மட்டும் எடுக்கிறது இல்ல, எவ்வளவு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பழம் எல்லாம் பழம் தான். இன்னைக்கு நாளைக்கு வச்சீங்கன்னா பழத்துரும். ஒரு கிலோவா?
நம்ம நண்பர் வந்து சாப்பிட போயிருக்காரு, ஆனா நம்ம இங்க இருந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு கிலோவே இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற.
கொஞ்சம் சிவப்பா எடுத்து வைக்கணும்.
செவப்பா எல்லாம் அப்படித்தான் இருக்கு. செவப்பா நான் எங்க போக புகை போட்டு பழுக்க வச்சு கொண்டு வரணும்.
அழகு ராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான்.
இது அப்படிதான் இருக்கு பாட்டி, இது அப்படிதான் இருக்கும். நாளைக்கு பழுத்துரும்.
வித்யாக்கா நாளை பழுத்துருமா? பண்டங்காய்.
அண்டங்காயா அக்கா, உண்மைக்கு நாளைக்கு பழு நாளைக்கு பழுத்துருங்க.
அக்கா, நாளை பழுத்துருங்கா.
அங்க பாருங்க, நல்லா பழங்க.
ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல.
அதுல அது பழம் தாங்க. குடு குடு குடு.
ஒண்ணு இருபது இருக்கு. உனக்கு கூட கூட தான் இருக்கு. ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க.
அதான் அறுபது ரூபாக்கா.
கிலோ நாற்பது ரூபாக்கா, ஐம்பது ரூபா கொடுங்கக்கா.
ஆ
கிலோ ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கக்கா. ரொம்ப பெருசா கொடுங்க.
ஆ அண்ணா ரெண்டு எட்டு நூறு ரூபா காப்புல.
ரெண்டு எடுத்து நூறுரூவா பாட்டி, அறுபது ரூபா பாட்டி.
அறுபது ரூபா பாட்டி.
என்ன வாரந்தோறும் சொன்னா அறுபது ரூபா போட அறுபது ரூபா போட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு நீ.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சண்டைக்கு வராதீங்க பாட்டி, எதன்னு பார்த்து கொடுங்க.
சண்டே தான் சண்டைக்கு வரலாமா?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
அறுபது ரூபா, அறுபது எடுங்க எடுங்க, நல்ல பழமா. அது லட்சுமண நேரா புடிச்சுக்கடா. சண்டைக்கு வந்தா சண்டைக்கு தான்டா வராங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நம்ம அப்படி பண்ணக்கூடாதுல
நல்லா தூரமா இருந்து கவர் பண்ணுங்க. இங்கப்பா வீடியோ மட்டும் பாருங்க, ஸ்டைலா நிக்காத, வீடியோ கவர் பண்ணு. என்ன பண்றான்னு பாருங்க.
சொல்றான்.
வர்ற கேமரா பரவாயில்ல, வர்ற கேமராமேன் எல்லாம் அப்படிதான் இருக்காங்க.
இந்த வீடு எடுத்துருக்கோம்.
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
இது என்ன பழம் தெரியல சரியா? இது அனாசி ஆரஞ்சு பழம், ஓகேவா? இது ஸ்ட்ராபெரி, நல்லா பாத்துக்க, இது ஸ்ட்ராபெரி. ஓகே,
அத்தி அத்தி
அத்தி
எந்த பயனும் இல்லை.
Paris kiwi kiwi dragon fruit
தூரமா இருந்துட்டுங்களா?
செவ்வாழை செவ்வாழை.
அது செவ்வாழை எல்லாத்துக்கும் தெரியும்டா.
இது
அது ஸ்வீட் கார்ன்டா,
இது பைனாப்பிள்.
பைனாப்பிள். ஓகே, எட்டி எட்டி விழுந்துடாதடா.
இதான் கடையோட ஃபுல் ரிவ்யூ.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அண்ணே ரொம்ப
ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி என்னடா
அண்ணே ரொம்ப சும்மா தான் இருக்கோம். வாய் நம்ம நம்ம சொல்லுது ஏதாவது எடுத்துப்போமா?
இதெல்லாம்?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கம்மிய
அண்ணே நான் கேட்டது
உனக்கு என்னடா வேணும்?
சரி ஏதாவது எடுப்போம். சரி இந்த பழப்பழம் எடுப்போம்.
இந்தா அது வாங்கிட்டு வரியா? ஐயோ காணும். இந்தா போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வர சாப்பிடுவோம்டா.
எத்தனை ரூபாய்க்கு?
ஆஹ் சி என்ன பையனா இருக்கா நீ? வாழைய போய் நல்லா திங்கி வேண்டாமா, தின்னு வளர வேண்டாப்பா.
அப்ப அப்ப நமக்கு ஒரு பார்சல் வாங்கி வைங்க.
நம்ம எல்லாம் அந்த கேமராமேனுக்கு ஒன்று கொடுத்துக்குவோம்.
கேமரா கொடுத்து சாப்பிடணும்டா, எல்லாம் கண்ணு வச்சிருவான்டா. அட ஒண்ணு எடுத்து சாப்பிடுற, ஏன்டா அள்ளிக்கிற?
கேமராமேன் கோபுராப்புல
உனக்கு தான்டா. டேய் உன் அழுறான்டா, அவனுக்கு தான்டா. பலாப்பழம் சாப்பிடுறீங்களா எல்லாரும்?
முதல் சாப்பிட லைக் கீக்கு போடாம வந்துடாதியா?
ஸ்கூல் வேற லீவ் விட்டாங்களா? பொண்ணுங்களா வருது.
நம்ம தான்.
இவனை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. ஏதாவது பொண்ணு போச்சுன்னா பின்னாடியே போயிடுறான்.
எப்ப பார்த்தாலும் பொண்ணு பொண்ணு. அட போங்கடா நீங்களும்.
நிக்கணும், சைட் அடிக்கணும். நானும் பாக்குறேன்ல, சொல்லணும். அண்ணா என் பொண்ணு வருதுன்னு சொன்னா நானும் கூட சேர்ந்து கம்பெனி கொடுப்பேன். பொசுக்குன்னு இவன் மட்டும் சைட் அடிக்கிறான், தப்பு இல்ல இது.
நான் பார்த்தேன்னு சொல்லுங்க, என்கிட்ட சொல்றதுல என்ன இருக்கு? இதெல்லாம் எல்லாரும் பண்றது தானே, இதுல என்ன இருக்கு?
அதுக்கு இல்ல, சரி பார்த்தேன், அம்மா நல்லா இருந்தது.
இவர் சும்மா இல்ல, நம்ம தெரியும்.
நம்பாதீங்களா, அவன் மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க.
பொறுக்கி
ஸ்டாண்ட் வச்சு வச்சிட வேண்டியதானே செல்லு அதுலயே. செல்லு நிக்காது இல்ல ஸ்டாண்ட்ல.
டிரைவர் ஸ்டாண்ட் இருக்குங்களா? அதை கொடுங்களா?
என்ன அக்கா? YouTube channel, YouTube channel Joe vlog zero.
Joe vlog.
நீதி நியாயம் ஜெயிச்சது.
உங்க தான் எடுக்க முடியும், எங்களை தான் எடுக்க முடியும். யூடியூப் சேனல் நம்ம கையா.
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
இரநூறு அறநூறு ஆச்சு. நூறுரூவா. அது சரியான வாண்டு வாய் கொடுக்க கூடாது, நம்ம மாட்டிக்கிறோம்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கா?
நூத்தம்பது ரூபாய்க்கா? ரெண்டு கிலோ இருக்கு, எப்படி போட்டுருமா? இரநூறு கிராம் ஆஃபர்ல உங்களுக்கு டிஸ்கவுண்ட். ஆ சில்லறை இல்லைண்ணா. அண்ணா யூடியூப் சேனல்ண்ணா.
சரியா, எவ்வளவு இருக்கு பழம்?
யாருக்கு? அது ரெண்டு கிலோ இருக்கு, ரெண்டு இரநூறு இருக்கு. உங்களுக்காக இரநூறு கிராம் டிஸ்கவுண்ட் பண்றோம். ஏய் அது நல்ல பழம். என்ன நீ சின்ன பிள்ளையா இருந்து எடுத்து எடுத்து பேசுற?
கடையில ஒரு
இது ஒரு இரநூறு, இது ஒரு நானூறா?
மாம்பழம்.
நீ வா, நீ நல்லா வியாபாரம் பார்ப்ப. நான் வேணா வெளியே போய் உட்காந்து கை தட்டுறேன். குழந்தையா இருந்து இப்படிலாம் பேசக்கூடாது.
பேசலாம்.
அப்பெல்லாம் அண்ணன்ட்ட பேசக்கூடாது, வருத்தமா இருக்க. நீ பேசுவ, நீ தெம்பா இருக்க. என்ன பேரு? சாப்பிடா போலாம உட்காந்துருக்கேன். ஸ்கூல் போனியா முதல்ல?
லீவ் விட்டாங்க, அது தெரியுமா?
உனக்கெல்லாம் யாரும் லீவ் விட்டா? ஸ்போர்ட்ஸ் டே அது இது வைக்க மாட்டாங்களா? Special class.
Class போயிட்டு தான் இருக்கேன்.
ஆ
கிளாஸ் போயிட்டு தான் இருக்கேன்.
எனக்குலாம் கும்பு தெரியும்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நூறு ரூபாக்கா? ஐயோ இது நல்ல பழம்.
அப்பயே அன்னைக்கு நல்லா இல்லாத பழமா?
அன்னைக்கு கொஞ்சம் சரியில்லாம இருந்திருக்கும். அத்தி ஐம்பது ரூபா தான் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, டிஸ்கவுண்ட்.
அது பிரிட்ஜுக்குள்ள இருந்து வருதா? வெளியே வச்சோடனே உங்களுக்கு கூலிங் கம்மியா இருக்கு.
சரி பாப்போம்.
ரொம்ப எல்லாம் இல்லக்கா.
வந்து
இல்ல இல்ல அதெல்லாம் நல்ல இந்த இருக்குல்ல, இதெல்லாம் நல்ல பழம் தான். அந்த பாருங்க, இதெல்லாம் நல்ல பழம். அதெல்லாம் நல்ல பழம் கையில வச்சிருக்கீங்க.
டிராகன் எவ்வளவு?
டிராகன் எண்பது.
மைடாசாலே ரெண்டு எடுவோம். என்ன ஒயிட் கலர் தானே?
ஒயிட்டு தான், ஒயிட்டு தான். ரெட்டு வந்து ஸ்டாக் இல்ல.
ஒண்ணு மட்டும் போதும்.
போதுமா?
போதுமாங்க.
இன்னொன்னு எடுக்குங்க.
அவருக்கு அவன் புரியாத அனுப்பியிருக்கான்.
வியாபாரத்தை வியாபாரத்தை பாரு.
வியாபாரத்தை பாரு, செல்ல பாத்துட்டு இருக்க.
ஒண்ணு முப்பது ரூபாக்கா, ரெண்டு ஐம்பது, பத்து ரூபா டிஸ்கவுண்ட் போடுங்க. அதையும் போடுங்க.
கொடு.
இருநூத்தி பத்து.
டிராகன் கூட
ரெண்டு பேரும் ஏன் முடிச்சிட்டு இருக்கீங்க?
எண்பது ரூபாவா டிராகன் ஃப்ரூட்?
ஆமா, எண்பது ரூபா, ஐம்பது ரூபா தான்.
ஆமா,
ஆ ஒண்ணு இது ஒண்ணு எடுக்கலாம்.
அனுப்பிவிட்டாலும்
இது நூறு ரூபா, இது நான் ஐம்பது, இது நூத்தி இருபது, அது எண்பது. போரஸா சொல்லுவோம். இந்தாங்க, welcome.
எண்பது ரூபாக்கா. சின்ன கவர் இல்லையா?
என்னடா இந்திரா ஐம்பது ரூபா தலையே காணோம். ஐயோ ஐயோ, தேங்க்யூடா.
வாங்க வந்தா குடுக்கணுமாமா? அதான் சரி சரியா.
இரநூறு ரூபா போட்டு முந்நூறு ரூபா தரலாம்ல?
இந்தாங்க. ஆ
இரநூறு ரூபா போட்டு முந்நூறு ரூபா தரலாம்ல?
அந்த பத்து ரூபா தான் அந்த பசங்களுக்கு பாருங்க. பத்து ரூபாய்க்கு இருந்து உட்காந்துருக்காங்க எவ்வளவு நேரம்.
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
பக்கத்துல வா. சரி, இதோட முடிச்சோம். சார்ஜர் ஆஃப் ஆகுது இன்னைக்கு.
ஏன்?
அவ்வளவுதான். அடுத்த பாக்ஸர்ரா.